Welcome to Parees constructions and architects. நான் உங்கள் இன்ஜினியர் ஏ Parees. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட்டாக சட்டமன்றத்தில் ஒரு நிறைவேற்றம் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, 2500 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே வீடு கட்டுறவங்களுக்கு, அதாவது தரைத்தளம் முதல் தரம் அந்த அமைப்பு மொத்தமாக 2500 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து building approval வாங்க தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா 2500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உள்ள உள்ளவங்க யாரும் building approval வாங்க தேவையில்லையா அப்படின்னா, முழுமையான ஜீவோ ஒன்றும் பாஸ் ஆகலை, ஏப்ரல் முதல் வாரத்திலிருந்து நடைமுறைப்படுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சட்டமன்றத்தில் அறிக்கையை தாக்கல் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதில் ஒரு வார்த்தை ஒன்று யூஸ் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இப்போ வந்து நார்மலாக எப்படி போய்கிட்டு இருக்கு அப்ரூவல்லாம்னா சிங்கிள் விண்டோ போர்ட்டல் மெத்தடில் போய்கிட்டு இருக்கு. அவங்க சொல்கிறப்ப, அமைச்சர் வந்து சொல்கிறப்ப எப்படி சொல்லியிருந்தாங்கன்னா, ஒற்றை சாலா முறையில் பில்டிங் கட்டுமான வீடு கட்டுமான அனுமதி தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அப்போ முழுமையாக வீடு கட்டுறதுக்கு அனுமதி தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க எந்த ஒரு இதுவுமே பாஸ் ஆகலை. இன்ஜினியர் அசோசியேஷன் மூலமாக நாங்கள் கேட்ட விதத்தில் எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பழைய மெத்தட்னா மேனுவலாக ப்ளூ பிரிண்ட் எஸ்டிமேட்லாம் ப்ரிப்பேர் பண்ணி பேப்பர் ஒர்க்காக கொண்டு போய் நம்ம ஆஃபீஸில் கொடுப்போம்ல, அந்த மாதிரி மெத்தட் கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா building approval இல்லை அப்படின்னா உள்ளாட்சி அமைப்புகளால் பெரிய லெவலில் ரன்னே பண்ண முடியாது. உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாக தான் தெரு விளக்கு, சாலைகள், அதாவது தெருக்களுக்கு வந்து தார் ரோடு, சிமெண்ட் ரோடு போடுறது, தண்ணீர் வசதி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து 2500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே யாரும் வீடு கட்ட போகிறது கிடையாது. ரேர் கேஸில் தான் 2500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே தான் வீடு கட்டுவாங்க. மேக்ஸிமம் ஆவரேஜாக எப்படி கட்டுவாங்கன்னா ஒரு 1000 to 1500 square ஃபீட்டில் தான் வீடு கட்டுவாங்க. 2500 ஸ்கொயர் ஃபீட் வரையும் வீடு கட்டுறவங்களுக்கு அப்ரூவல் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா எந்த ஒரு அடிப்படை நிறைவேற்றமே உள்ளாட்சி அமைப்புகளால் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் அனுமதி இல்லாமல் பில்டிங் பண்ணோன்னா நம்ம பேங்க் லோனுக்கே போக முடியாது. இப்போ நிறையா பேர் பேங்க் லோன் எடுத்து தான் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அனுமதி இல்லை அப்படின்னா பேங்க் லோனில் வந்து எப்படி நம்ம அதை ஏற்றுக்குவாங்க? ஸோ இந்த 2500 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளவங்களுக்கு வந்து ஒற்றை, அதாவது சிங்கிள் விண்டோ போர்ட்டலில் தான் அப்ரூவல் வாங்காமல் பழைய மெத்தட் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சிங்கிள் விண்டோ போர்ட்டலில் இப்போதைக்கு இப்போ தான் ஸ்டார்டிங்கிறனால என்ன ஆகிட்டு இருக்குன்னா நிறைய எரர்ஸ் ஆகுது, நெட்வொர்க் ப்ராப்ளம் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த வெப்சைட்டில் ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆகுது, சர்வர் ப்ராப்ளம் ஆகுது, பேமெண்ட் செலுத்த முடியலை, அது எங்கேயாச்சும் ஆஃபீஸ் சேஞ்ச் ஆகி வேறு ஆஃபீஸில் போய் ஃபைல் அப்லோட் ஆயிடுது. அந்த மாதிரிலாம் நிறைய இஷ்யூஸ் இருக்கனால சரி மக்களுக்கு வந்து இந்த இடர்பாடை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சிங்கிள் விண்டோ போர்ட்டல்லேருந்து நார்மல் மெத்தடுக்கு ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நார்மல் மெத்தடுங்கிறது நானாக தான் சொல்கிறேன். அமைச்சர் சொன்னது என்னென்னா, 2500 சதுரடிக்குள் தரைத்தளம் மற்றும் முதல் தளம் வீடு கட்டுவதற்கு சிங்கிள் விண்டோ போர்ட்டல் மெத்தடில் அனுமதி வாங்க தேவையில்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதை வச்சு நாங்களாக இன்ஜினியர்ஸ் அசோசியேஷனில் கணிச்சு நாங்கள் அந்த மாதிரி சொல்லியிருக்கோம்.
கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏப்ரல் முதல் வாரத்துலேருந்து இதை நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கனால இப்போதைக்கு யாரும் building approval வாங்குற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி ஒரு 20 டேஸ் தானே ஒன்று இருக்குது, வெயிட் பண்ணி நம்ம பார்க்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன மெத்தட் கொண்டு வர்றாங்க, எப்படி சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் நம்ம ஃபைல் அப்லோட் பண்ணுறதை பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனல் மென்மேலும் வளர அப்படின்னு நினச்சிங்கன்னா Parees கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அண்ட் ஆர்கிடெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூடியூப் சேனலையும், இன்ஜினியர் ஏ Parees அப்படிங்கிற இன்னொரு யூடியூப் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆதரவு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.